வணக்கம் நண்பர்களே, லைனிங் ஜாக்கெட் தைக்க போகிறோம், வாங்க போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பேண்ட்டு பிட்டு வச்சுட்டு மேலே வந்து ஜாக்கெட் பிட்டு வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து லைனிங் பிட்டு வச்சுக்கோங்க. கச்சோலி பட்டை வந்து தைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு கச்சோலி பட்டை வந்து ஆப்போசிட் வந்து கரெக்டாக வச்சுக்கோங்க. ஒரு நூல் வந்து தைச்சிக்கலாம். பெரட்டி வந்து லைனிங் மேலே வந்து ஒரு எட்ஜ் தையல் ஒன்று போட்டுப்போம். போட்டுக்கிட்டு மேலே ஒரு பாயிண்டட் ஒன்று போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு லைனிங் மேலே ஒரு எட்ஜ் தையல் போட்டாச்சு. ஜாக்கெட் பிட் மேலே வந்து மேலே ஒரு பாயிண்டட் ஒன்று போட்டுப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்களே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எனக்கும் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. பாயிண்டட் போட்டுக்கலாம். பொறுமையாக பாருங்கள், ஈஸியாக புரியும் உங்களுக்கு. நான் தைக்கிறத மட்டும் பாருங்கள், என்ன நான் பண்ணுறேன்னு பாருங்கள். அதுதான் வந்து க்ளோஸ்அப்பில் வச்சுருக்கேன் கேமராவை. பொறுமையாக வந்து என்ன நான் பண்ணுறேன்னு மட்டும் பாருங்கள். பொறுமையாக பார்த்து ஈஸியாக வந்து கற்றுக்குங்க. நீங்கள் கற்றுக்கணுன்றதுக்காக தான் அப்பப்போ வீடியோ போட்டுட்ருக்கேன், உங்களுக்காக தான். பொறுமையாக பார்த்து ஈஸியாக வந்து கற்றுக்குங்க. லெவலாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஆப்போசிட் பாருங்கள், கரெக்டாக இருக்குது. ஸ்லீவும் ஆப்போசிட் வரும், கச்சலிப்பட்ட ஆப்போசிட்டு, ஸ்லீவ் ஆப்போசிட்டு, அது பார்த்துங்க. ஃப்ரண்ட்டு வந்து ஆப்போசிட்டில் வரும், அது கரெக்டாக பார்த்துக்குங்க. இப்போ வந்து ஒரு ஆஃப் இன்ச்சு வந்து கீறிக்கலாம். மேட்ச் போட்டிருப்போம். கட்டிங் வீடியோ ஆல்ரெடி போட்டிருக்கோம், போய் பாருங்கள். இந்த ப்ளவுஸோடைய கட்டிங் வீடியோ போட்டிருக்கேன், போய் பாருங்கள். லைனிங் வந்து கீறியாச்சு. லைனிங் தான் நம்மளது பர்ஃபெக்டாக இருக்கும். மேலே வந்து ஜாக்கெட் பிட்டை வந்து ஃபாலோ பண்ணாதீங்க, லைனிங்கை வந்து ஃபாலோ பண்ணிக்கங்க. அதை லைனிங் ஃபாலோ பண்ணி எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸை வந்து கட் பண்ணிக்கலாம். எப்பவுமே வந்து ஒரு ஆஃப் இன்ச்சு முக்கால் இன்ச்சு வந்து எக்ஸ்ட்ரா விட்ருப்போம், அப்புறமேட்டு கட் பண்ணிக்கலான்ட்டு. இது ஸ்லீவ் வைக்கக்குள்ளே முன்னாடியே வந்து ஆப்போசிட் வந்து கரெக்டாக பார்த்துக்குங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு கரெக்டாக வந்து புரியும்.
முண்டா கழிச்ச பக்கம் முண்டா கழிக்காத பக்கம்னு இருக்கும். இப்போ தைக்குள்ளே வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் வந்து முண்டா கழிச்ச பக்கம் இருக்குது, இந்த பக்கம் வந்து முண்டா கழிக்காத பக்கம் இருக்குது பாருங்கள். அதே போல் வந்து இந்த பக்கம் முன்னாடி என்ன இருக்கோ அதை வந்து முன்னாடி க முண்டா கழிக்காத பக்கம் கரெக்டாக வச்சுக்கோங்க. அதே போல் உள்ள வெளியே கரெக்டாக பார்த்துக்குங்க. ப்ளவுஸ் முன்னாடியே ஒரு ஒரு ப்ளவுஸில் வந்து உள்ள வெளியே இருக்கும், அது பார்த்துக்குங்க. இப்போ வந்து கீழே தைச்சிப்போம். கீழே ஃப்ளாட்டாக வந்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு கஷ்டமாக இருந்ததுன்னா வந்து குண்டூசி குத்திட்டு அப்புறமேட்டு தைங்க, ஈஸியாக இருக்கும். டேபிளில் போட்டு குண்டூசி போட்டு குத்திட்டு அப்புறமேட்டு வந்து தைங்க பொறுமையாக. அந்த எக்ஸ்ட்ரா பீஸெல்லாம் க கட் பண்ணிக்கலாம். லைனிங் மட்டும் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. எக்ஸ்ட்ரா பீஸு கரெக்டாக வந்து லெவலாக கட் பண்ணி எடுத்துப்போம். ஆப்போசிட் அதே போல் கரெக்டாக வச்சுப்போம். ஸ்லீவு முண்டா கழிச்சது முண்டா கழிக்காத பக்கம்னு இருக்கும், அதை பார்த்து கரெக்டாக வச்சுங்க. இப்போ வந்து பேக் ரெடி பண்ணிக்கலாம். பேக் வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஹாஃப் அன் இன்ச்சு மடித்து அப்புறமேட்டு வந்து ஒன் இன்ச்சாக மடிச்சுப்போம். ஒன்றரை இன்ச்சு விட்ருப்போம் இடுப்புக்கு. அதை மடித்து ஒன் இன்ச்சாக மடிச்சுப்போம். மடித்து ஒரே மாதிரி தைச்சுங்க. எல்லாம் வந்து சுற்றி தைச்சிருங்க. ஃபஸ்ட்டு சுற்றி குண்டூசி குத்திட்டு சுற்றி தைச்சிட்டு அப்புறமேட்டு கூட இடுப்பு தைக்கலாம். நீங்கள் உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அந்த மாதிரி தைச்சிக்கங்க. புதுசாக தைக்கிறதுக்கு கஷ்டமாக இருந்தால் ஃபுல்லாக சுற்றி தைச்சிட்டு கூட இடுப்பு ஒரு ஹாஃப் அன் இன்ச்சு மடித்து தைச்சிட்டு அப்புறமேட்டு கூட திருப்பி மடிச்சுக்குங்க.
எதனா டவுட் இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் வீடியோ போடக்குள்ளே வந்து உங்களுக்கு அதுக்கு டவுட்டு கிளியர் பண்ணிடுறேன். சுற்றி தைச்சாச்சு. எப்பவுமே வந்து நெக்கு வந்து லாஸ்ட்டாக தான் கட் பண்ணுவோம். பாடி பீஸ் மட்டும்தான், லைனிங் மட்டும்தான் நம்ம கட் பண்ணுவோம். ஜாக்கெட் பிட் வந்து லாஸ்ட்டில் தான் க புடவையுடைய ஜாக்கெட் பிட் வந்து அப்புறமேட்டு தான் வந்து கட் பண்ணுவோம். அதில் வந்து லைனிங் வந்து ஃபாலோ பண்ணிங்க. பாருங்கள், ரவ பீஸ் இருந்தாலும் கரெக்டாக வந்து கட் பண்ணிப்போம். அப்போ தான் பார்க்குறதுக்கு ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். லைனிங் வந்து ஒரு நூல் கூட கட் பண்ணக்கூடாது. ஒரு பீஸ் இருந்தாலும் கட் பண்ணக்கூடாது. மேலே அடியில் இருக்கிற ஜாக்கெட் பிட் வந்து எவ்வளோ எக்ஸ்ட்ரா இருந்தாலும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு நூல் இருந்தாலும் சரி, அரை இன்ச்சு ஒரு இன்ச்சு எவ்வளோ இருந்தாலும் சரி, அது கட் பண்ணி எடுத்துப்போம். லைனிங் மட்டும் கட் ப ஒரு லைட்டு லைட்டாக ஒரு நூல் அளவு கூட தொடக்கூடாது. அந்த ரவுண்ட் ஷேப்லாம் பாருங்கள், அழகாக பொறுமையாக கட் பண்ணுவோம். முன்னாடியே கட் பண்ணால் வந்து லைட்டாக நோந்துச்சுன்னா கொஞ்சம் கஷ்டமாயிடும். அதில் வந்து லைனிங் மட்டும் பக்காவாக கட் பண்ணி எடுத்துப்போம். ஃப்ரண்ட்டு ஸ்லீவ் எல்லாம் கூட கரெக்டாக எடுக்க எடுத்துப்போம். இருந்தாலும் ஸ்லீவுக்கும் ஒரு ஹாஃப் இன்ச் எக்ஸ்ட்ரா விட்டுறோம் நம்ம. இப்போ வந்து ஃப்ரண்ட் ரெடி பண்ணிப்போம். இதில் வந்து ஆப்போசிட் கரெக்டாக வச்சுக்கோங்க. அதில் தான் ஃபஸ்ட்டு கீழே தைச்சிட்டு தான் வந்து அப்புறமேட்டு சுற்றி தைப்போம். ஆப்போசிட் மாறக்கூடாதுன்ட்டு தைச்சிட்டு பிறகு திடீர்னு மாறிடும். ஒன்று ஃபுல்லாக தைச்சிட்டு பிறகு இன்னொன்று தைக்குள்ளே ஒரு ஒரு தடவை வந்து மாறிடும். அதால் வந்து ஃபஸ்ட்டு கீழே வந்து தைச்சிக்கங்க. ஆப்போசிட் கரெக்டாக வச்சு தைச்சிக்கிட்டு அப்புறமேட்டு வந்து ஃபுல்லாக சுற்றி தைச்சிக்கலாம். அப்போ வந்து எதுவுமே மாறாது, கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும் தைக்கிறதுக்கு. இந்த ஃபார்முலாவில் நீங்கள் தைச்சிங்கன்னா ஈஸியாக வந்து தைக்கலாம். டக்கு டக்குன்னு ப்ளவுஸ் முடிஞ்சுனே இருக்கும். நான் எப்போ தைச்சாலும் பாருங்கள், ஃபஸ்ட்டு கழுத்து பீஸ் தைப்பேன், நெக்ஸ்ட்டு கச்சோலி பட்டை, அப்புறம் ஸ்லீவு, பேக்கு, அப்புறமேட்டு ஃப்ரண்ட்டு தைப்பேன். அப்புறமேட்டு கச்சோலி பட்டை அட்டாச் பண்ணிட்டு கொக்கி பட்டி ஐப்பட்டி ரெடி பண்ணிவிட்டு அப்புறமேட்டுக்கு வந்து ஃப்ரண்ட் பேக் அட்டாச் பண்ணுறோம். கச்சோலி பட்டை எல்லாமே முடிஞ்ச பிறகு ஃப்ரண்ட் பேக் அட்டாச் பண்ணிட்டு ஸ்லீவ் அட்டாச் பண்ணி கழுத்து அட்டாச் பண்ணிட்டு தான் ஸ்லீவ் அட்டாச் பண்ணுவேன். அட்டாச் பண்ணிட்டு ஓவர்லாக் போட்டு முடிஞ்சிடும் சீக்கிரமாகவே. அதே போல் வந்து ஒரே ஃபார்முலா ப்ளவுஸ் ப்ளவுஸ் தைக்கிறது வந்து ஒரே ஃபார்முலாவில் நீங்கள் தைச்சிங்கன்னா வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். மாற்றி மாற்றி தைச்சிங்கன்னா உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகிடும். அப்புறம் லேட்டாக டைம் வந்து லேட்டாகவும் ஆகும். அதால் வந்து ஒரே மாதிரி தைங்க. எப்போ ப்ளவுஸ் எடுத்தாலும் ஒரே மாதிரி தைங்க, உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சீக்கிரமாக வந்து ப்ளவுஸ் வந்து முடிச்சிடலாம். ஒரு தடவை வந்து ஃப்ரண்ட்டு தைக்கிறது, ஒரு தடவை பேக் தைக்கிறது, ஒரு தடவை இப்போ கச்சோலி பட்டை தைக்கிறது, அந்த மாதிரி இருந்தால் வந்து உங்களுக்கு வேலை வந்து சீக்கிரம் ஆகாது. சின்ன பீஸ்லேருந்து ஆரம்பிக்கும். ஃபஸ்ட்டு வந்து கழுத்து பீஸ் அட்டாச் பண்ணி ரெடி பண்ணிங்க. அப்புறம் கச்சோலி பட்டை அட்டாச் பண்ணுங்கள். அப்புறம் வந்து ஸ்லீவ் ரெடி பண்ணிவிட்டு பேக் ரெடி பண்ணிட்டு ஃப்ரண்ட் ரெடி பண்ணி கச்சோலி பட்டை அட்டாச் பண்ணி குபா பட்டி, சிங்கிள் பட்டி, கொக்கி பட்டி, ஐ பட்டி ரெடி பண்ணிவிட்டு ரெடி பண்ண உடனே செக் பண்ணி எல்லாத்தையும் பார்த்துட்டு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு அப்புறம் ஷோல்டர் அட்டாச் பண்ணுவோம். ஷோல்டர் அட்டாச் பண்ண உடனே கழுத்து பீஸ் அட்டாச் பண்ணிட்டு ஸ்லீவ் அட்டாச் பண்ணி ஓவர்லாக் போட்டு வந்துட்டு அப்புறமேட்டுக்கு வந்து சைடு அடிச்சிட்டிங்கன்னா ஜாக்கெட் ப்ளவுஸ் ஈஸியாக வந்து முடிஞ்சிடும். அதில் வந்து ஒரே ஃபார்முலாவில் நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாக முடிஞ்சிடும். புதுசாக கற்றுக்கணும் சரி, பழைய பழைய டெய்லராக இருந்தாலும் சரி, இந்த ஃபார்முலாவை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். எப்போவுமே இதுவே பண்ண தேவையில்ல, நீங்கள் வேறு வேறு மாற்றி கூட பண்ணுங்கள். ஆனால் அதே ஃபார்முலா ஒரே மாதிரியே தைங்க, உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாகவே முடியும். ப்ளவுஸ் தச்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நான் இப்போ சொன்ன மாதிரி ஃபார்முலாவில் தச்சு பாருங்கள். நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு கச்சோலி பட்டை எடுக்கலாம், இல்லை ஸ்லீவ் எடுக்கலாம், ஃப்ரண்ட் பேக் எடுக்கலாம், எது வேணாலும் எடுக்கலாம். அதே மாதிரி அடுத்த ப்ளவுஸும் தச்சு பாருங்கள், உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நம்மளுக்கும் கொஞ்சம் ஞாபகம் டக்கு டக்கு டக்குன்னு வரும். இந்த இதை தைக்கிறோமா, இது தைக்கலாம் தான்ட்டு அட் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ப்ளவுஸ் தைக்குள்ளே இன்னும் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. அது பார்த்து பொறுமையாக தைங்க. இப்போ டாட் போட்டுன்னு இருக்கிறோம். ஃப்ரண்ட்டு சுற்றி தைச்சிட்டு எல்லாத்தையும் எக்ஸ்ட்ரா பீஸெல்லாம் கட் பண்ணியாச்சு. கட் பண்ணிவிட்டு இப்போ வந்து டாட்லாம் போட்டாச்சு பாருங்கள். கப் எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள், அழகாக கப் ஷேப்லாம் பக்காவாக இருக்கும். நம்ம எப்பவுமே கீழே வந்து ரவுண்ட் ஷேப்பில் தான் கட் பண்ணுவோம், வி ஷேப்பில் கட் பண்ண மாட்டோம் நம்ம. இந்த பாருங்கள் கச்சோலி பட்டியும் பாருங்கள், ஷேப்பாக இருக்குது பாருங்கள். எப்பவுமே வந்து ஸ்ட்ரைட்டாக ஒரு ஒருத்தர் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாகவே வச்சுருங்க கச்சோலி பட்டை, அது நோ யூஸ். அது கச்சோலி பட்டை எப்பவுமே வந்து ஸ்ட்ரைட்டாகவே இருக்கக்கூடாது. ஷேப் இதுலேயும் ஷேப் இருக்கணும், அதுலேயும் ஷேப் இருக்கணும். ரவுண்ட் ஷேப் இருந்தால் நல்லாயிருக்கும். நான் இது வரைக்கும் we shape தைச்சதில்லை, அதால் அதை பற்றி நான் பேசுகிறது சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. எப்போயுமே ரெகுலராக இந்த மாதிரி தான் தைப்போம் நாங்கள். அதால் வந்து இதே அப்படியே தைப்போம் நம்ம.
கச்சோலி பட்டியும் வந்து ஷேப்பில் இருக்கணும். அதே போல் வந்து ஃப்ரண்ட்டும் வந்து அதே ஷேப்பில் ரவுண்ட் ஷேப்லேயே இருக்கணும். நம்ம கட்டிங் வீடியோ எல்லாம் அந்த மாதிரி தான் சொல்லிகிட்ருக்கோம். அதில் வந்து பார்த்துக்கோங்க. உள்ளே வந்து நாலு நேச் போட்டுக்கணும் பாருங்கள். மூணு நேச் போட்டாலும் பரவாயில்ல, நாலு நேச் போட்டாலும் பரவாயில்ல. நேச் போட்டு திரும்பினா வந்து கீழே வந்து கச்சோலி பட்டை வந்து ஃப்ளாட்டாக உட்காரும். ஒரு நாலு நேச் போட்டு ஒரு எஜ்ஜு தையல் ஒன்று போட்டுருங்க. கீழ் பக்கமாக கச்சோலி பட்டை பக்கமாக வந்து பரட்டிங்க. துணி எல்லாமே ஃபுல்லாக எல்லாத்தையும் பரட்டிச்சா நல்லா பாருங்கள். இப்போ கை விட்டு திருப்புறோம் பாருங்கள். உள்ளே கச்சோலி பட்டை பக்கமாக திருப்பிட்டு மேல் பக்கமாக எப்பவுமே தி திருப்பாதீங்க. நார்மல் துணினா பரவாயில்ல. ஒரு ஒரு பட்டு ஜாக்கெட்னா வந்து மேலே வந்து குத்தும். அதில் வந்து கீழ் பக்கமாக கச்சோலி பட்டை பக்கமாக வந்து திருப்பிங்க. ஓவர்லாக் போட்டு கூட வந்து நேச் போடலாம். கச்சோலி பட்டை வந்து ஓவர்லாக் போட்டு கூட ஒன்று வந்து நேச் போட்டு தைக்கலாம். பட்டு புடவை ஜாக்கெட்டுனா வந்து ஓவர்லாக் போட்டு தான் வந்து கட் பண்ணுவோம் நம்ம. இது normal jacket, normal lining jacket. அதில் வந்து அப்படியே தைக்கிறோம். மேலே டபுள் தையல் போட்டோம் பாருங்கள். கச்சோலி பட்டை கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி வச்சு ரெண்டும் ஒரே லெவலில் இருக்குது. இப்போ வந்து கொக்கி பட்டி ஐப்பட்டி ரெடி பண்ணிப்போம். ஃபஸ்ட்டு வந்து கொக்கி பட்டி ரெடி பண்ணுவோம். இதுலேயும் அதே தான், கொக்கி பட்டி தான் ஃபஸ்ட்டு ரெடி பண்ணுவோம். அப்புறமேட்டு கைப்பட்டி ரெடி பண்ணுவோம். ஒரே நம்ம வந்து எப்போ தைச்சாலும் ஒரே மாதிரி தான் இருக்கும். என் கட்டிங் வீடியோலாம் போய் பாருங்கள். ஸ்டிச்சிங்கும் சரி கட்டிங்கும் சரி எப்பவுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். கட்டிங்கில் அதே போல் தான் இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து அளவு எடுத்துகிட்டு ஃப்ரண்ட்டு பேக்கு கச்சோலி பட்டை ரெடி பண்ணுவோம். அப்புறமேட்டு தான் ஸ்லீவ் கட் பண்ணுவோம். அதை கரெக்டாக பாருங்கள். எவ்வளோ ஈஸியாக முடியுமோ அவ்வளோ ஈஸியாக முடியும். இதுக்கு முன்னாடி ஒரு நாளைக்கு நீங்கள் அஞ்சு ஜாக்கெட் பத்து ஜாக்கெட் தைக்கிறீங்கன்னா இதை பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு நாலு ஜாக்கெட் அஞ்சு ஜாக்கெட்டு எக்ஸ்ட்ரா தைக்கலாம். இதே ஒரே ஃபார்முலாவை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா இருபது ஜாக்கெட் கூட ஒரு நாளைக்கு தைக்கலாம். அதில் வந்து பொறுமையாக பார்த்து ஈஸியாக கற்றுக்க நண்பர்களே. நீங்கள் கற்றுக்கணுன்றதுக்காக தான் போடுறேன். கொக்கிப்பட்டு ரெடி பண்ணியாச்சு. எப்பவுமே வந்து பாருங்கள், இது சந்தேகம் தான் செக் பண்ணி பாருங்கள். கொக்கிப்பட்டி பக்கம் எப்பயுமே வந்து ஒரு நூல் கால் இன்ச்சு வந்து எக்ஸ்ட்ரா தான் இருக்கும். ஐப்பட்டி வந்து கம்மியாக தான் இருக்கும். தச்சு பிறகு பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு வந்து கைப்பட்டி வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். நீங்கள் வந்து தைக்குள்ளே பார்த்துட்டு அதை செக் பண்ணிட்டு தான் வந்து கழுத்து பீஸை வந்து அட்டாச் பண்ணீங்க. அது அப்படியே செக் பண்ணாமல் வந்து தைக்காதீங்க. பாருங்கள், நாலு இன்ச்சு பீஸ் எடுத்துருக்கோம். பீஸ் எடுத்துகிட்டு அட்டாச் பண்ணிட்டு அப்படியே திருப்பிடலாம்.
அப்படியே மடிச்சுக்கிறோம். மேலே மடிச்சுட்டு அப்படியே தைக்கிறோம். மூணாக மடிக்கிறோம். மூணாக மடிச்சுட்டு முக்கால் இன்ச்சு இருக்கணும். கொக்கி பட்டியாக முக்கால் இன்ச்சு, ஐ பட்டியாக வந்து முக்கால் இன்ச்சு ஒரே மாதிரி இருக்கணும் லெவலாக. ஒரு இடத்துல எக்ஸ்ட்ரா ஒரு இடத்துல கம்மி இருக்கக்கூடாது, அதை பார்த்துக்குங்க. ஃபினிஷிங் நல்லா இருக்காது. அதில் வந்து முக்கால் இன்ச்சுனா அந்த முக்கால் இன்ச்சு வந்து கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணிக்கங்க. நிறைய நண்பர்கள் கேட்குறாங்க லிங்க் அனுப்புங்கன்ட்டு. லிங்க்லாம் தேவையில்ல. என் வீடியோ பார்த்துட்டிங்கன்னா வந்து அந்த ஃபோட்டோவுக்கு பக்கத்தில் ஜிஎஸ்கே டெய்லர் ஒரு தட்டு தட்டினீங்கன்னா உள்ளே போகும். வீடியோன்னு வரும், ஷார்ட் வீடியோன்னு வரும். அதில் போய்ட்டு அதில் ஒரு தட்டு தட்டினீங்கன்னா உள்ளே போய் பார்க்கலாம் ஈஸியாக. நீங்கள் எல்லா வீடியோவும் அதிலே வந்துடும். சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஃபஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து என் ஃபோட்டோவுக்கு கீழே ஜிஎஸ்கே டெய்லருங்க, அது ஒரு தட்டு தட்டினீங்கன்னா உள்ளே போயிடும். என் இது உள்ளே போயிடும். அப்புறமேட்டு உள்ளே போய்ட்டு வீடியோ லைவ் வீடியோவும் நிறைய போட்டிருக்கேன் பாருங்கள். லைவ்லேயே வந்து கிளியராக இன்னும் கிளியராக சொல்லியிருப்பேன் நான். லைவ்லேயே வந்து ஃபுல்லாக தைக்கிறது ஒன்று ஒன்றா போட்டுருவேன். கட்டிங்கும் போட்டிருக்கேன், போய் பாருங்கள். பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். ஈஸியாக இருந்தால் வந்து கமெண்டில் சொல்லுங்கள், கஷ்டமாக இருந்தாலும் சொல்லுங்கள். இன்னும் ஈஸியாக எவ்வளோ முடியுமோ அவ்வளோ ஈஸியாக வந்து உங்களுக்கு சொல்லித்தரேன் நான். கப் ஷேப்லாம் பக்காவாக இருக்கும் நம்மளுது. இப்போ வந்து ஷோல்டர் அட்டாச் பண்ணிக்கலாம் நண்பர்களே. ஷோல்டர் வந்து ஆஃப் இன்ச் விட்ருப்போம், ஸ்லீவுக்கும் ஆஃப் இன்ச் விட்ருப்போம். அதில் வந்து கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா வந்து ஓவர்லாக் போடுறதுக்கெலாம் வந்து நிறையா துணி தேவைப்படும். அதில் வந்து ஆஃப் இன்ச் இருந்தால் தான் வந்து ஓவர்லாக் போடுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதில் வந்து ஆஃப் இன்ச்சு ஸ்லீவ் கட் பண்ணக்குள்ளேயே வந்து ஆஃப் இன்ச் எக்ஸ்ட்ரா விட்ருப்போம். அதில் முண்டா வந்து கழிக்குள்ளேயே வந்து ஆஃப் இன்ச் எக்ஸ்ட்ரா விட்ருப்போம். அதில் வந்து அதை ஃபாலோ பண்ணிவிட்டு அப்படியே கட் பண்ணிங்க. அதை அப்படியே ஸ்டிச் பண்ணுங்கள். ஆஃப் இன்ச்சு கம்மியாக வந்து ஸ்டிச் பண்ணாதீங்க. இப்போ லெவலாக இருக்கான்னு பார்த்து கட் பண்ணிக்கலாம்.
கழுத்து பீஸ் அட்டாச் பண்ணக்குள்ளே கரெக்டாக வந்து ஒரு நூல்னால் அந்த ஒரு நூல் மட்டும் கரெக்டாக வந்து அட்டாச் பண்ணுங்கள். எக்ஸ்ட்ரா வந்து அட்டாச் பண்ணாதீங்க. அந்த ஒரு நூல்னால் அந்த ஒரு நூல் கரெக்டாக வந்து அட்டாச் பண்ணுங்கள். எங்கேயுமே வந்து பெண்ட் ஆகக்கூடாது. ஸ்டிச்சிங் வந்து ட்ரையல் நிறைய எடுத்துக்க. புதுசாக கற்றுக்கிறவங்க வந்து வேஸ்ட்டு பீஸில் வந்து ட்ரையல் நிறைய எடுத்துக்கோங்க. ட்ரையல் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து ஃபினிஷிங் நல்லா வரணும். பெண்டாகவும் பாருங்கள். நெக் பீஸ்லாம் வந்து ரொம்ப பெண்ட் ஆகக்கூடாது. அது பார்த்துங்க. முன்னாடி கீறிங்க. நான் தைக்கக்குள்ளே வந்து கீறிட்டு வரேன் பாருங்கள். ஒரு விரலை கீறிட்டு ஒரு விரலை வந்து த தள்ளிட்டு வருவேன். அதில் வந்து நீங்களும் வந்து அதே போல் வந்து த முன்னாடியே வந்து கீறிங்க. உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். முன்னாடியே வந்து கீறிங்க. கீறிக்கிட்டு அப்புறமேட்டு தைங்க. இப்போ வந்து ஸ்லீவ் அட்டாச் பண்ணிக்கலாம். கழுத்து வந்து அட்டாச் பண்ணியாச்சு. ஸ்லீவ் வந்து ஃபஸ்ட்டு செக் பண்ணிங்க, கரெக்டாக இருக்கான்னு ஷேப் வந்து செக் பண்ணிக்க. முண்டா கழிக்காத பக்கம் வந்து இப்போ பேக் பக்கம் வரணும். அந்த ஹாஃப் அன் இன்ச்சு பார்த்துக்குங்க. முன்னாடியே செக் பண்ணி கழுத்துக்கு ஸ்லீவை வந்து அட்டாச் வந்து க கரெக்டாக இருக்கான்னு ப செக் பண்ணிங்க. அதில் வந்து முன்னாடி செக் பண்ணி வைங்க. நான் செக் பண்ணிட்டேன். செக் பண்ணிவிட்டு ஸ்லீவ் அட்டாச் பண்ணுறோம். எப்போயுமே வந்து பொறுமையாக தைங்க நண்பர்களே, அவசரப்படாதீங்க. நானும் பொறுமையாக தான் தைக்கிறேன் பாருங்கள். பொறுமையாக தைங்க, ஈஸியாக வந்து ப்ளவுஸ் டக்குன்னு முடிஞ்சிடும். முன்னாடி யோசனை பண்ணி நீங்கள் ஒரு ஃபார்முலாவில் தைங்க. எப்போயுமே வந்து ஒன்று ஒன்றா தைச்சிங்கன்னா வந்து உங்களுக்கு ஈஸியாகவே முடிஞ்சிடும். கஷ்டமே பட தேவையில்லை. அதே போல் சைடு கரெக்டாக இருக்கான்னு முன்னாடியே செக் பண்ணிங்க. ஒருத்தர் ரவுண்டு ஏற்றுவீங்க. ரவுண்டு ஏற்றுறத விட இது பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா வந்து எக்ஸ்ட்ரா பீஸ் இருந்தாலும் கட் பண்ணிக்கலாம். இப்போ ரவுண்டு ஏற்றக்குள்ளே வந்து அவ்வளோ கிளியராக தெரியாது. இதை அட்டாச் பண்ணிட்டு ஸ்லீவ் ஓவர்லாக் போட்டு சைடு அப்படியே ஓவர்லாக் போட்டுருவோம் நம்ம. இதே ஃபார்முலா தைங்க, ஈஸியாக இருக்கும். அந்த ஆஃப் இன்ச்சுனா அந்த ஆஃப் இன்ச்சு ஃபுல்லாகவே அப்படியே இருக்கணும். ஒரு இடத்துல கால் இன்ச்சு, ஒரு இடத்துல ஆஃப் இன்ச்சுக்கு ஒரு நூல் கம்மி, அந்த மாதிரி தைக்காதீங்க. ஆஃப் அன் இன்ச்சுனா அந்த ஃபுல் ரோலும் வந்து ஆஃப் அன் இன்ச்சே தைங்க. உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாகவே இருக்கும்.
போய் ஓவர்லாக் போட்டு வந்துடலாம். பாருங்கள், ஓவர்லாக் போட்டு வந்துச்சு. ஓவர்லாக்லாம் ஆல்ரெடி வீடியோ போட்டாச்சு. அதில் வந்து ஓவர்லாக் போட்டு வந்தாச்சு. ஸ்லீவ் ஓவர்லாக் போட்டோடனே சைடும் ஓவர்லாக் போட்டு வந்துடுவோம். இப்போ வந்து ஸ்லீவ் கை அளவு எடுத்துப்போம். அளவு ப்ளவுஸ் வச்சு தான் தைக்கிறோம். இவ்வளோ நேரம் நம்ம அளவு ப்ளவுஸ் யூஸ் பண்ணல. இப்போ தான் வந்து ஸ்லீவுக்கும் இடுப்புக்கும் மட்டும்தான் வந்து அளவு ப்ளவுஸ் வந்து யூஸ் பண்ணுவோம். மிச்சம் எல்லாமே வந்து கட்டிங்கில் எல்லாமே பர்ஃபெக்டாக வந்துடும். எதுக்குமே வந்து அளவு எடுக்க தேவையில்ல. உங்களுக்கு டவுட்டாக இருந்ததுன்னா பாருங்கள், நெக்கு வந்து அளவு எடுத்து காமிப்பேன். கரெக்டாக இருக்கா இல்லையான்னு பாருங்கள். ஃபுல்லாகவே கர பர்ஃபெக்டாக இருக்கும். ஒரு நூல் கூட மாறாது. நம்ம கட் கட்டிங்கும் சரி ஸ்டிச்சிங்கும் சரி எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும். பாருங்கள், முடிஞ்சாச்சு. இப்போ டாட்லாம் போட்டுக்கலாம். போட்டு உங்களுக்கு செக் பண்ணி பா காமிப்பேன் பாருங்கள் ப்ளவுஸு. இப்போ வந்து பேக்கு சென்டரையும் பிடிச்சி சைடையும் பிடிச்சி ஒரு டாட் போட்டுப்போம். நாலு இன்ச்சுக்கு டாட்டு, காலுக்கு ஒரு கால் இன்ச்சு பிடிங்க. பிடிச்சிட்டு ஒரு டாட் போட்டுப்போம். திருப்பி சென்டர் பிடிச்சி இன்னொரு சைடு பிடிச்சி ஒரு டாட் போட்டுப்போம். நாலு இன்ச்சுக்கு பேக் டாட்டு பிடிச்சிட்டு செக் பண்ணி பார்ப்போம். எக்ஸ்ட்ரா இருக்கா கரெக்டாக இருக்கான்னு பார்ப்போம். ரெண்டு ரெண்டு சைடும் வந்து மூணு மூணு தையல் போட போகிறோம். எக்ஸ்ட்ரா இருக்குது, அதில் கொஞ்சம் தையல் போட்டுப்போம். நம்ம வீடியோ பார்த்துட்டு தைக்கிறவங்க நீங்கள் வந்து டவுட்டே இப்போ வேணாம். உங்களுக்கு பர்ஃபெக்டாக ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டாக இருக்கும். நீங்கள் துணிஞ்சு வந்து கட் பண்ணி தைங்க, ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. பாருங்கள், பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரி வரலனாலும் என்கிட்ட சொல்லுங்கள். சரி வராமல் இருக்காது, பர் பர்ஃபெக்டாக இருக்கும். நம்மளது எல்லாமே வந்து கஸ்டமர் ப்ளவுஸ் தான். பாருங்கள், இடுப்பு செக் பண்ணியாச்சு, கரெக்டாக இருக்குது. இப்போ பாருங்கள், நெக்கு செக் பண்ணுவோம் பாருங்கள். இப்போ அங்கே வந்து ஷோல்டரில் வைக்கிறோம். ஷோல்டர் கரெக்டாக இருக்குது. ஷோல்டர்லேருந்து பேக்கில் பேக் அளக்குறோம். இன்னொரு ஷோல்டர் க இதுக்கு வரைக்கும் பாருங்கள், கரெக்டாக இருக்குது பாருங்கள். அந்த ஷோல்டர் அந்த ஷோல்டர் கரெக்டாக உட்காந்துச்சு பாருங்கள். இப்போ ஃப்ரண்ட் அளக்க போகிறோம். ஃப்ரண்ட்டு கரெக்டாக இருக்குது பாருங்கள். கச்சோலி பட்டை கீழே அளக்குறோம். ஓகே பட்டியெல்லாம் ப பர்ஃபெக்டாக இருக்குது. அப்படியே வந்து இடுப்பு அளக்குறோம். கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்கும் நண்பர்களே. யோசிக்க தேவையில்ல, ஈஸியாக வந்து தச்சு கற்றுக்குங்க. கற்றுக்குன்னு எனக்கு கமெண்டில் வந்து சொல்லுங்கள் நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கும் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. பொறுமையாக பாருங்கள், ஈஸியாக வந்து கற்றுங்க நண்பர்களே. ஓகே, பாய் நண்பர்களே.